ஆடி மாத வளர்பிறை சஷ்டி விரதம். சகல செல்வங்களையும் சுகபோகங்களையும் புத்திரலாபமும் தரவல்ல சஷ்டி விரதமும் அதன் சிறப்பும். ஓம் சரவண பவ ஓம். வேல் உண்டு வினை இல்லை, மயில் உண்டு பயம் இல்லை. சஷ்டி விரதம். சஷ்டி திதியில் விரதம் இருந்தால் வேண்டிய அனைத்தையும் பெறலாம். வழிபாடு. Murugan உக்கு விரதமிருந்து வழிபடுதல். Murugan அருள் வேண்டி பக்தர்கள் இருக்கும் விரதங்களுள் மிகச்சிறப்புடையது சஷ்டி விரதம். சஷ்டி விரதம் இருந்தால் நம் உள்ளத்தில் இறைவன் குடி கொள்வான். சஷ்டி விரதம் இருப்போருக்கு குடும்பத்தில் மன நிம்மதி உண்டாகும், எதிரிகள் தொல்லை நீங்கும், நன்மக்கள் பேரும் கிடைக்கும் என்பது உண்மை. சஷ்டி விரத நாட்களில் சிரத்தையாக இருந்து விரதம் மேற்கொள்பவர்கள் யாராக இருந்தாலும் அனைத்து சிறப்பையும் பெற முடியும். சஷ்டியில் விரதமிருந்த Murugan இன் அருளை பெற வாழ்வில் அனைத்து செல்வ வளமும் வளர்ந்து கொண்டே போகும். சஷ்டி விரதம் என்பது மிக பெரிய விரதம். திதிகளின் வரிசையில் சஷ்டி ஆறாவதாக வருவதால் அதற்கு மிகப்பெரிய வலிமை உண்டு. ஐஸ்வர்யத்தை தரக்கூடியது ஆறு என்ற வழக்கு ஜோதிடத்தில் உள்ளது. ஜோதிடத்தில் ஆறாம் எண்ணுக்கு உரிய கிரகம் சுக்கிரன். இவர் லட்சுமியின் அம்சமாக கருதப்படுகிறார். பதினாறு பேறுகளில் அவராகவே குழந்தை பேறு கருதப்படுகிறது. எனவே குழந்தை பேருடன் மீதமுள்ள பதினைந்து பேறுகளையும் அளிக்கும் வல்லமை சஷ்டி விரதத்திற்கு உண்டு. பாம்பன் ஸ்ரீமகுமர குருபரதாச சுவாமிகள் கந்த புராணத்தின் சுருக்கமாக பின்மேற்கோள்குறி முதல்வன் புராண முடிப்பு என்னும் பத்து பாடல்களை அருளியுள்ளார். இதனை பாராயணம் செய்தால் முழு கந்த புராணத்தையும் பாராயணம் செய்த பலன் கிடைக்கும். மேலும் குமரகுருபர சுவாமிகள் பாடியுள்ள கந்தர் கலிவெண்பாவும் கந்த புராணத்தின் சாரமாகும். சஷ்டி விரதம் இருந்து வள்ளி மணவாளனை பூஜை செய்பவர்கள் அதிகாலையில் எழுந்து நீராடி அன்றைய பூஜை முதலானவற்றை முடித்துக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு முறைப்படி முருகப்பெருமானின் விக்கிரகத்தையோ அல்லது படத்தையோ வைத்து பூஜை செய்ய வேண்டும். வீட்டில் பூஜையை முடித்தபின் கோயிலுக்கு சென்று அங்கும் சிறப்பு தூப தீப நைவேத்தியங்களுடன் வழிபாடு செய்ய வேண்டும். இரவில் பால் பழம் மட்டும் அருந்தலாம். சுப்பிரமணிய புஜங்கம், ஸ்கந்த வேத பாத ஸ்தவம், ஷண்முக சட்கம், சுப்பிரமணிய பஞ்சரத்னம், திருப்புகழ், கந்த சஷ்டி கவசம், ஷண்முக கவசம் முதலான நூல்களை ஆறு நாட்களும் பாராயணம் செய்வது விசேஷம். சஷ்டியில் விரதம் இருந்தால் Murugan இன் அருளை பெற்று வாழ்வில் அனைத்து செல்வ வளமும் பெறலாம். ஓம் சரவண பவ.